Go to click செய்து ஸ்லாப் என்று டைப் செய்யவும். Tax slab rate master select செய்து தேவையான ஸ்லாபின் பெயரை பதிவு செய்யவும். அதற்கு பின்பு ஆரம்ப விலையும் முடிவு விலையும் பதிவு செய்து சரியான GST டாக்ஸால் மேப் செய்யவும். இது போல ஒன்றுக்கும் மேலான ஸ்லாப் மேப்பிங்கும் பண்ணலாம். இதை பதிவு செய்து சேவ் கிளிக் செய்து விடவும். இதற்கு பின்பு ஐட்டம் மாஸ்டருக்கு செல்லவும். அதில் எடிட் செலக்ட் செய்து ஐட்டம் செலக்ட் செய்யவும். அதில் GST டேப்க்கு சென்று டாக்ஸ் ஸ்லாப் மேப்பிங் செய்யவும். இதற்கு பின்பு மேப்பிங் கம்ப்ளீட்டட்.